om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் எதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? மங்களகரமான இந்த நல்ல நாளிலேயே உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போல நடத்தி முடிக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். எனக்கு உகந்த இந்த செவ்வாய் நாளிலேயே நீ எதிர்பார்க்காத பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் செஞ்சு முடிச்சு நாளைக்கு உனக்கானது நீ ஆசைப்பட்டது போலவே உன் கைகளில் வந்து சேரும்படி ஒரு திருப்பத்தை உண்டாக்குவதற்காக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ வலியிலையும் வேதனையிலையும் துடிச்ச நாட்கள் இங்கே யாருக்கும் தெரியாது. கண்ணீர் வடிச்சுக்கிட்டே தூங்காம தலையணையில் புரண்ட நாட்களும் அந்த இரவுகளும் இங்கே யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானமும் கூட இங்கே பல பேருக்கு தெரியாது. உன்னை விட்டு கை நழுவி போன கனவுகளும் யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ சிரிக்கிறத மட்டும்தான் இந்த உலகம் பார்க்குது. நீ சந்தோஷமாக இருக்கிறதா தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன்னுடைய சிரிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய கண்ணீரும் கவலையும் வேதனையும் வலியும் அவமானமும் கனவு நனவாகாமல் இருக்கிறதும் நீ கஷ்டப்படுறதும் எல்லாமே எனக்கு தெரியும். இந்த உன்னுடைய கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்தேன். நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா நான் உனக்கு விருப்பமானதை செய்யலைனாலும் உனக்கு சரியானதை நிச்சயமாக செய்து தருவேன் என் செல்வமே. உனக்கு விருப்பமான விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு சரியா இருக்கும்னு உன்னால் சொல்ல முடியுமா? முடியாது தானே. ஏன்னா உன் வாழ்க்கை எப்போ எப்படி மாறும்னு உன்னை விட நன்றாக தெரிந்தவனாக இந்த முருகப்பெருமான் நான் தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு எது சரியாக வரும், எதன் மூலமாக உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்கலாம், எப்படி உனக்கான முன்னேற்றத்தை உன் கைகளில் கொடுக்கலாம்னு அனைத்தும் இந்த முருகப்பெருமான் எனக்கு தெரியும். மற்றவங்க உன்னை நோக்கி குறைவாகவும் பேசலாம், நிறைவாகவும் பேசலாம். அவங்க குறையோ நிறையோ எப்படிப்பட்ட விமர்சனங்களை உன்னை நோக்கி வச்சாலும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போக கற்றுக்கோ. உன் வாழ்க்கை பயணம் இப்படி இருக்கேன்னு நினச்சி வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையை நினச்சி நீ கலங்கவும் கவலைப்படவும் வேணாம். முக்காலமும், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லா காலத்திலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதங்களும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றி கொண்டே உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே நானும் உன் கூடவே இருக்க போகிறேன்.
உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்ப்பது சில நேரங்கள்ல நீ தேடும்போது கிடைக்காம போகலாம். ஆனா தேவைப்படும் போது சரியான நேரத்துல நீ எதிர்பார்ப்பது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உனக்கானதை எப்பவுமே உன் கைகளில் சேர்க்கணுங்கிறது தான் இந்த murugan என்னுடைய விருப்பமாகவும் இருக்கு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததை நினச்சி யோசிக்கிறத விட இனி என்னெல்லாம் நடக்கணும், அதுக்கு நீ என்னெல்லாம் செய்யணும்னு யோசிச்சினா உன் வாழ்க்கைய நீ சரியாக வாழ்ந்து ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காத விஷயங்களும் உன்னை சரியா தெரிஞ்சுக்காத மனிதர்களும் தான் உன்னை விட்டு விலகி போவாங்களே தவிர உன்னை புரிஞ்சுக்கிட்ட எதுவும் யாருமே உன்னை விட்டு விலகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா உன்னுடைய நல்ல குணமும் செயலும் அப்படிப்பட்டதாக இருக்கு. அதனால தான் இந்த முருகப்பெருமான் நானும் உன்னை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. வாழ்க்கை உனக்கு கொடுத்த மாபெரும் முதலீடுனா இந்த நேரம் மட்டும்தான். வசதி இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாருக்குமே இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது பொதுவான சொத்தாக முதலீடாக இருக்கு. நீ அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் உன் கைகளில் தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முயற்சி செய். ஒரு நிமிஷம் நீ என்னை மனசார நினச்சினா நான் ஓராயிரம் முறை உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுப்பேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி செல்வ செழிப்போட சிறந்த மகிழ்ச்சியோட நிம்மதியாக நீ வாழும்படி செய்ய போறேன். யாருக்கும் தெரியாம நீ தனிமையில கண்ணீர் வடிக்கிறதும் கவலைப்படுறதும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்வதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில அடுத்த கட்டம் ஆரம்பமாயிடுச்சு. இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்ட வாழ்க்கையெல்லாம் மாற்றி அமைச்சு இப்போது உனக்கு மகிழ்ச்சியான காலத்தை, மகிழ்ச்சியான சந்தோஷம் நிறைஞ்ச இரண்டாம் பாகத்தை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. இனி வரும் நாட்கள் முழுவதுமே உனக்கு மகிழ்வானதாகவும் உனக்கு பிடிச்ச மாதிரியும் உனக்கு விருப்பமானது உன் கைகளில் வந்து சேரும்படியாகவும் நிச்சயமாக இருக்கும். உன் கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்செறிஞ்சிட்டு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் கொடுக்குறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே.
நீ எந்த பாதையில நடந்து போனாலும் அந்த பாதையில் நிழலாக நான் இருந்து உனக்கு வழிகாட்டியாக வழித்துணையாக நிச்சயமா இருப்பேன். என் அருள் முழுவதுமாக ஓ மேல பொழியும் போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இனிமே உன் முயற்சிக்கெல்லாம் பலனும் உன் வாழ்க்கைக்கான சிறப்பும் நீ எதிர்பார்த்த செல்வமும் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. தனியா தவிச்சுக்கிட்டு இருந்த வாழ்க்கையில இப்போது நீ தலை நிமிர்ந்து ஜொலி ஜொலிக்க போற. ராஜயோக வாழ்க்கைங்கிறது இப்போது நிஜமாகவே உனக்கு வந்து சேரப்போகுது என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் கிடைச்சே தீரும். நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ தயாராக இரு. இனிமே கோடி கோடியாய் செல்வங்கள் வந்து சேரும். உனக்கான சுபமங்களகரமான நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ இனிமே சந்தோஷமாக இருக்க போற என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா உன் வாழ்நாள் முழுவதும் என் அருள் உன்னை பாதுகாக்கும்படி நான் செய்வேன். எப்பவுமே இந்த மனிதர்கள் அடுத்தவனை ஏமாத்தும் போது தானும் இதை விட பெருசா ஏமாற்றப்படுவோன்றதை மறந்துடுறாங்க. அடுத்தவங்க முகத்துல கரி பூசணும்னு நினைக்கிறாங்களே தவிர கரி பூசும்போது நம்ம கையும் கரியாகுமேன்னு யோசிக்காம தானே அவங்களே பாவத்துல போய் மாட்டிக்கிறாங்க. ஆனா நீ வருத்தப்பட வேணாம். நீ எதிர்பார்க்காத உனக்கு பிடிக்காத துன்பமே உன்னை வந்து சேரும்போது நீ விரும்பி ஆசைப்படுற இன்பம் மட்டும் உன்னை நோக்கி வராதா என்ன? நிச்சயமா நீ விரும்பினதை உன் வாழ்க்கையில நான் கொடுக்குறேன். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கனவுகளும் உன்னுடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும் என் செல்வமே. உன் கனவுகள் அனைத்தும் கைகூடுவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. உன் அப்பன் murugan அனைத்தையும் உனக்கு நிறைவேற்றுவேன். நீ யாரையும் வெறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒருத்தரை உனக்கு பிடிக்கலைனா அமைதியாக அவங்கள விட்டு விலகிடு. ஏன்னா நிம்மதி மிகவும் முக்கியம் அல்லவா? தேவையில்லாமல் அடுத்தவங்க மேலே கோபப்படும் போது நீ தான் அதை மறுபடியும் மறுபடியும் யோசித்து கோபத்தினால உடல் சூடாகி மனசுக்குள்ள வெறுப்பை வளர்த்துக்கிட்டு நிம்மதி இழந்து தவிக்கிறாய்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. அதனால தான் யார் மேலேயும் கோவப்படுவதோ எரிச்சல் அடைவதோ ஆத்திரம் கொள்வதோ வேண்டாம்னு சொல்கிறேன். நீ தேடிய விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. இந்த வெப்பத்தால் வந்த உடல் சூடும் ஆரோக்கிய குறைபாடுகளும் எல்லாமே மாறி உன் மனசு குளிரும்படி நான் உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். என்னை நம்பி நீ செஞ்ச விஷயங்களில் எல்லாம் உனக்கு துணையாக இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே.
உன் மன இருளை போக்கி உனக்கு ஒளியாக நான் இருந்து வெற்றியை நிதானமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். இதுவரைக்கும் பல தோல்விகளை பார்த்த என் அன்பு பிள்ளையான நீ இப்போது வாழ்க்கையில வெற்றியை பெறுவதற்கான நேரம் வந்துருச்சு. எல்லா தடைகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். இனிமே பசியில இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தயாள மனப்பான்மையோடும் தாராள குணத்தோடும், கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோடும், துன்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல எண்ணத்தோடும், வியாதியில் இருப்பவர்களுக்கு நலம் விசாரிச்சு உன்னால முடிஞ்ச ஆறுதலை சொல்லக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. அன்புங்கிறது நெல்லு மாதிரி போட்டா மட்டும்தான் அது முளைக்கும். ஆனா வம்புங்கிறது நெல்லுக்கு இடையில வளர்ற புல்லு மாதிரி, எதுவும் போடாமலேயே அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும். நீ தேவையில்லாம எந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளிலும் மாட்டிக்காம எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா நடந்துக்கோ. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நிச்சயமாக அருள் செய்வேன் என் செல்வமே. உன் மனசுல எப்பவுமே எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு ஏதோ ஒன்று தப்பா நடந்ததையும் யாரோ ஒருத்தர் திட்டினதையும் மட்டும் ஞாபகம் வச்சு எதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? இந்த உலகத்துல உன்னை சுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனா அதையெல்லாம் மற சுலபமா மறந்துடுற நீ என்னைக்கோ யாரோ சொன்ன சில கெட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடந்த கெட்ட நிகழ்வுகளையும் மட்டும் ஞாபகம் வச்சு என்ன சாதிக்க போற? நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அதுவும் உன்னைதான் தேடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக ஒரு நாள் அது உன் கைகளில் வந்து சேரும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த murugan நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன்னு நம்பு. நீ என்னை பார்க்கும் இந்த தருணத்திலேயே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மனசோட சக்தி வாய்ந்த இந்த அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? உன் மனசுல நீ நினைக்கிறது ஏற்றாற் போலதான் நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ யோசிக்கிற நல்ல விஷயங்களைப் போல்தான் இந்த பிரபஞ்சமும் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் நல்லதையே நினைக்க பழகு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செஞ்சினா எல்லா விதத்திலும் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும்படி நான் செய்வேனேன் செல்வமே.
இனி எல்லா நாளும் உன் துயர் போக்கி வேதனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது நான் உன் கண்களில் வந்து பட்டேன். உன் நம்பிக்கையை நனவாக்கி நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மிக பெருசாக கொடுக்க போகிறேன். இனிமேதான் நீ உண்மையான மகிழ்ச்சி கலந்த சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே. இப்போது உனக்கான காலம் வந்துடுச்சு இல்லையா? இனிமே நீ எப்பவுமே மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும். மனிதர்கள்னா யாராவது ஏதாவது தப்பு செய்வதா செய்வாங்க. சொந்தக்காரங்கன்னா சுயநலத்தோடு ஏதாவது தவறுகளை உனக்கு தீங்காக செய்யதான் செய்வாங்க. ஆனால் எல்லாத்தையும் மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கோ. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் நல்லதுதான் நடக்கும்.